என் பேர் கோபிநாதன். நான் கொளத்தூர்லேருந்து வரேன்.
சரி சரி.
ஃபோட்டோ ஸ்டுடியோ நடத்துகிறேன். என் முதல் கேள்வி, ஆன்மீகத்தில் சிறந்து விளங்குவதனால் மக்களுக்கு என்ன பயன்? இரண்டாவது கேள்வி, வள்ளலார், பட்டினத்தார் போன்ற ஞானிகளெல்லாம் மனிதர்களுக்கு சில எடுத்துக்காட்டுகளை சொல்லி சென்றுள்ளார்கள். ஆனால் மனிதன் இறக்கும் தருவாயில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், நபிகள் நாயகத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவர்களுக்கு மரணம் நிச்சயம், அதாவது நரகம் நிச்சயம். அப்படி என்றால் வள்ளலாரும் பட்டினத்தார் போன்ற ஞானிகளுக்கெல்லாம் சொர்க்கமா நரகமா?
இப்போ வந்து ரெண்டு கேள்வி. முதலாவது கேள்வி, ஆன்மீகத்திலே சிறந்து விளங்குவதனால் என்ன நன்மை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. முதல்ல ஆன்மீகம் என்றால் என்ன என்பதை முதலாவதாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆன்மீகத்திற்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையான விளக்கத்தை தந்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் சொல்கிறார்கள், ஆன்மாவை தூய்மைப்படுத்துவதுதான் ஆன்மீகம், உள்ளத்தை தூய்மைப்படுத்துவது, மனத்துக்கண் மாசிலனால் ஆகுவது ஆன்மீகம். அந்த வகையிலே நாத்திகர்கள் கூட சொல்கிறார்கள், ஆன்மீகத்தை ஆத்திகர்களுக்கு மட்டும் சொந்தமல்ல, அது எங்களுக்கும் சொந்தம்தான். மனத்தை தூய்மைப்படுத்துறது எல்லாத்துக்கும் உள்ளதான், அது என்ன கடவுளோட சம்பந்தப்பட்ட விஷயம், நாங்களும் ஆன்மீகவாதிகள் தான் என்று சொல்லுகின்ற நாத்திகர்களும் உண்டு. ஆக இது இப்படி ஒரு கருத்து, ஆன்மாவை தூய்மைப்படுத்து. இன்னொரு கருத்து, தன்னைத்தானே வருத்தி கொள்ளுதல் என்று ஒரு கருத்து இருக்கிறது. என்ன சொல்கிறார்கள்? உடம்பு என்ற இந்த சிறைக்குள் ஆன்மா என்பது சிறைப்பட்டு கிடக்கிறது. இந்த ஆன்மாவை நாம் விடுவிக்க வேண்டுமேயானால் இந்த உடலை வருத்தி கொள்ள வேண்டும், துறவரம் மேற்கொள்ள வேண்டும், தவம் இருக்க வேண்டும், காடுகளுக்கு செல்ல வேண்டும், கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டும், இதுதான் ஆன்மீகம் என்று சொல்கின்ற ஒரு கருத்து இருக்கிறது. இன்னொரு கருத்து, ஆன்மீகம் என்றால் இறைவனை வழிபடுவது, வணங்குவது, தொழுவது அல்லது பூஜை புனஸ்காரங்கள் செய்வது, சடங்குகளை நிறைவேற்றுவது, இது போன்ற காரியங்களை செய்வது. அதாவது அவருடைய வார்த்தையிலே சொல்வதாக இருந்தால் ஆன்மீகம் என்பது மனிதனுடைய தனிப்பட்ட விஷயம். It is a private affair. அங்கே சோசியல், பொருளாதாரம் இதெல்லாம் வரக்கூடாது, வியாபாரம் அதெல்லாம் வரக்கூடாது, குடும்பம், குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் வரக்கூடாது. வெறும் வணக்கம், வழிபாடுகள் இதோடு முடிந்துவிட வேண்டும் என்று இப்படி பல வகையான கருத்துக்கள் ஆன்மீகத்தை பற்றி சொல்லப்படுகின்றன. முதலாவதாக இஸ்லாமிய ஆன்மீகம், நான் அதுதானே பதில் சொல்ல முடியும். இஸ்லாத்திலே ஆன்மீகத்தில் சிறந்து விளங்குவதனால் என்ன பலன் என்பதை தான் என்னாலே சொல்ல முடியும். இஸ்லாத்தினுடைய பார்வையிலே ஆன்மீகம் என்றால் என்ன? இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? இறைவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்பவனுக்கு பேர் ஆன்மீகவாதி.
இறைவனுடைய ஆணைகளின்படி இந்த உலகத்திலே எவன் நடக்கிறானோ அவனுக்கு பேர் ஆன்மீகவாதி. இறைவனுடைய கட்டளைகள் வாழ்க்கையினுடைய எல்லா துறைகளிலுமே இருக்கின்றன. இறை கட்டளைகள் இல்லாத பகுதிகளே கிடையாது. எப்படி உண்ணணும், உறங்கணும், எப்படி பல் தேய்க்கிறதுலேருந்து, இல்லற வாழ்க்கை நடத்துவதிலிருந்து, எப்படி வியாபாரம் செய்வது என்பதிலே இருந்து அரசாட்சி நடத்துவது வரை இறைவனுடைய கட்டளைகள் இருக்கிறது. ஆக இறைவனுடைய கட்டளைகளுக்கு முழுமையாக கீழ்ப்படிவனுக்கு பேர் ஆன்மீகவாதி இஸ்லாமிய பார்வையில். இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே தன்னைத்தானே வருத்திக் கொள்வதற்கு அனுமதி இல்லை. ஏனென்றால் நான் சொன்ன குடும்ப வாழ்க்கையும் ஆன்மீகம்னு சொன்னேன், அதுவும் கூட ஒரு நற்செயல். நபிகள் நாயகம் ஒரு முறை சொன்னார்கள், தனது மனைவியோடு தாம்பத்திய வாழ்க்கை நடத்துவதும் ஒரு தர்மம் என்று சொன்னார்கள். இப்போ தோழர்களுக்கெல்லாம் ஒரு ஆச்சரியம், இது ஒரு தர்மமா? ஒரு மனைவியோடு வாழ்க்கை நடத்துவது, ஒரு தாம்பத்திய உறவு கொள்வது கூட ஒரு தர்மமா என்று ஒரு இளக்காரமாக ஒரு கேள்வியை கேட்டார்கள். நபிகள் நாயகம் சொன்னார்கள், நீங்கள் மனைவி அல்லாத அனுமதிக்கப்படாத ஒரு பெண்ணோடு தொடர்பு கொண்டால் அது பாவம் தானே. அப்படி என்றால் அனுமதிக்கப்பட்ட பெண்ணோடு தொடர்பு கொள்வது புண்ணியம். தவறான முறையிலே உறவு கொள்வது பாவம் என்றால் நல்ல முறையிலே உறவு கொள்வது புண்ணியம். ஏனென்றால் இந்த மனைவி உன்னுடைய கற்பை காக்கிறாள், உன்னுடைய கற்பை அவள் காக்கிறார் காரணத்தினால் நீ செய்கிற காரியம் புண்ணியமான காரியம் என்று சொன்னார்கள். ஆக அதுவும் புண்ணியம் தான். இஸ்லாத்தில் இப்படி பிரிவினை இல்லை. இன்னும் சொன்னார்கள், யார் நேர்மையாக நாணயமாக வியாபாரம் செய்கிறார்களோ அவர்கள் மறுமையில் நபிமார்களோடு இருப்பார்கள். பெரிய அந்தஸ்து, நபிமாரோட அந்தஸ்து எவ்வளோ பெரிய அந்தஸ்து. நேர்மையாக வியாபாரம் செய்ய, அது வேற ஒன்றும் செய்ய வேணாம், காட்டுக்கெல்லாம் போக வேண்டாம். நீ நேர்மையாக நாணயமாக வணிகம் செய்பவர்கள் மறுமையிலே இறை தூதர்களோடு இருப்பார்கள் என்று சொன்னார்கள். மனைவியின் வாயில் ஓர் கவளம் சோறு ஊட்டுவதும் ஒரு தர்மமே என்று சொன்னார்கள். தெருவிலே கிடக்கின்ற தொல்லை தரும் பொருளை அப்புறப்படுத்துவதும் ஒரு தர்மமே என்று சொன்னார்கள். வாகனத்தை ஒருவருக்கு கொடுத்து உதவுவதும் தர்மமே என்று சொன்னார்கள். ஆக இதெல்லாம் பார்க்கிற போது இஸ்லாத்தில் இந்த ஸ்பிரிச்சுவல் மெட்டீரியல் என்று பிரிக்கிற ஒரு முறையே கிடையாது. இது ஆன்மீகம் சார்ந்தது, இது உலகம் சார்ந்தது என்று பிரிக்கிற ஒரு மனப்பான்மை கிடையாது. எல்லாத்தையும் ஒழுங்காக செஞ்சால் எல்லாம் ஆன்மீகம்தான். வியாபாரத்தை நேர்மையாக செஞ்சால் அதுவும் வணிகம், அதுவும் ஆன்மீகம்தான். ஒழுங்காக தொழுதா அதுவும் ஆன்மீகம்தான். நோன்பு பிடிச்சா அதுவும் ஆன்மீகம்தான். நோன்பையே பிடிச்சிட்டு பொய்யை சொன்னால் அது ஆன்மீகம் இல்லை. அதான் கேட்டார் ஒருத்தர், எச்சை கூட முழுங்க மாட்டுறாங்கன்ட்டு. நான் அடிக்கடி சொல்லுவேன், எச்சை முழுங்கலாண்டா நோம்பில், அடுத்தவன் சொத்தை தாண்டா முழுங்கக்கூடாதுன்னு சொல்லி. அதை மாதிரி தொழுகையே ஒருத்தன் செய்கிறான், பொய் சொல்கிறான், தொழுதுகிட்டு ஏமாத்துறான், அவன் ஆன்மீகவாதி கிடையாது. ஆக இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஆன்மீக இஸ்லாத்தை பொறுத்தவரையில் உலகம் சார்ந்தது ஆன்மீகம் சார்ந்தது என்ற கருத்தும் இல்லை. தன்னைத்தானே வருத்தி கொள்வதற்கும் இஸ்லாத்திலே அனுமதி இல்லை. ஆக இந்த அடிப்படையில் பார்க்கிற போது ஆன்மீகவாதி இறைவனுக்கு அஞ்சி வாழ்பவன், இறைவன் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்ற உணர்வோடு வாழ்பவன், இறைவனுக்கு பதில் சொல்லியாக வேண்டும் என்ற உணர்வோடு வாழ்பவன், இவனுக்கு பேர் தான் ஆன்மீகவாதி. இப்படிப்பட்ட ஒருவருடைய எண்ணிக்கை பெருக வேண்டும். இந்த ரெண்டையும் பிரித்தா என்ன ஆகுங்கிறத பாருங்க. இப்போ ஆன்மீகம் உலகம்னு பிரித்தா என்ன ஆகும்னா, எவற்றையெல்லாம் இவன் ஆன்மீகம் என்று கருதுகிறானோ அதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பான். தொழுகையில் எச்சரிக்கையாக இருப்பான், நோம்பில் எச்சரிக்கையாக இருப்பான், இல்லையா? இதெல்லாம் எச்சரிக்கையாக இருப்பான். ஆனால் அவனுடைய குடும்ப வாழ்க்கையை பார்த்தால், பொருளாதார வாழ்க்கையை பார்த்தால் ஒரே அலங்கோலமாக இருக்கும். காரணம், அவனுக்கு ஆன்மீகம்னா என்னது? இறைவனை தொழணும், கடவுளே ஒன்றை தொழுதாச்சு, அதோட ஆளை விடு, வியாபாரம் எப்படி வேணாலும் பண்ணிக்கணும், அதுக்கு அது உம்முடைய துறை கிடையாது, உன்னுடைய மூக்கை அங்கே நுழைக்காதே. உனக்கு என்ன தேவை? நேர்ச்சை வேணும், காணிக்க வேணும், தொழுவணும், நோன்பு பிடிக்கணும், பண்ணியாச்சு. மற்றதெல்லாம் எங்கள் உலகம், நீ வராத எங்கே. Let him be in heaven and mind his own business. அவன் வானத்திலே உட்கார்ந்து கொண்டு அவன் வேலையை கவனித்துக் கொண்டிருக்கட்டும், உலக விவகாரங்களிலே அவன் குறுக்கிட வேண்டாம். அந்த நிலைமை உருவாகும். இன்னொன்றும் உருவாகலாம். ஆன்மீகம் வேறு உலகம் வேறு என்று பிரித்தால் உலகத்திலே பற்றில்லாதவங்களாக கூட ஆயிடுவாங்க. ஆக இரண்டையும் இணைக்கிற போதுதான் நல்ல மனிதர்கள் உருவாகிறார்கள். நல்லவர்களாகவும் உருவாகிறார்கள், வல்லவர்களாகவும் உருவாகிறார்கள் அவர்கள். ஆக இஸ்லாம் ஆன்மீகம் என்று சொல்லுகிற போது ரெண்டையும் இணைத்துத்தான் சொல்கிறது. ரெண்டும் சேருகிற போதுதான் மனிதன் நல்ல மனிதனாக, முழுமையான மனிதனாக அவன் உருவாகிறான். அடுத்த கேள்வி, வள்ளலார் பட்டினத்தார் போன்றவர்களெல்லாம் அற வாழ்க்கை வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு சென்றிருக்கிறார்களே, அப்படி என்றால் இஸ்லாமிய கூற்றுப்படி அவர்களெல்லாம் நரகத்துக்குத்தான் போவார்களா என்று ஐயா அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்று சொன்னால் அது சோனம் என்பது இறைவன் தருகின்ற ஒரு பரிசு. அந்த பரிசை அடைய வேண்டும் என்று சொன்னால் இறைவன் சில விதிகளை வைத்திருக்கிறான். மெடிக்கல் காலேஜில் சீட்டு கிடைக்கணும்னு சொன்னால் அதுக்கு இத்தனை கட் ஆஃப் மார்க்கு இவ்வளோக்கு மேலே வந்தால் தான் மெடிக்கல் காலேஜ் சீட், இல்லையா? ஒரு விதி வைத்திருக்கிறோம். அதை போல இறைவன் தருகின்ற பரிசாகிய சோனத்தை பெற வேண்டும் என்றால் இன்னென்ன காரியங்களை எல்லாம் செய்தவர்களுக்கு இறைவன் சோனம் தருவான் என்று ஒரு விதியை வைத்திருக்கிறான். ஆக அவர்கள் தான் போக முடியும். இது ஒரு நிலை. ரெண்டாவது, இந்த தகுதியை பெற்றவர்கள் யார் என்பதை யார் முடிவு செய்வது? மனிதர்களுக்கு அந்த அதிகாரம் உண்டா? கிடையாது. நான் கேட்கிறேன், நான் சோனத்திற்கு போவேனா? என்னால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இங்கே இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எல்லாம் சோனத்திற்கு போகலன்னு என்னால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏனென்றால் திருக்குர்ஆன் சொல்லுகிறது, இறைவன் மாலிக்கி யௌமித்தீன், அவன்தான் மறுமை நாளின் அதிபதி, மறுமை நாளினுடைய நீதிபதி.
அவன்தான் நீதிபதி, ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க வேண்டிய அவன். மனிதர்களாக எங்களுக்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. இன்னார் சொர்க்கத்திற்கு போவார், இன்னார் நரகத்திற்கு போவார் என்று சொல்லக்கூடிய அதிகாரம் மனிதர்களிலே எவருக்கும் கிடையாது. ஆக இறைவன் தான் முடிவு செய்ய வேண்டும். இறைவன் பார்ப்பான், இவருக்கு சத்தியம் தெரிந்ததா, தெரியாமல் போயிற்றா, தெரிந்தும் முரண்பாடாக நடந்தாரா, என்ன செய்தார், என்ன சூழ்நிலை, என்ன காரணம், இதெல்லாம் நமக்கு ஒன்றும் தெரியாது. ஆக இந்த முடிவை சொல்லுகின்ற அதிகாரம், ஆற்றல் எங்களுக்கு இல்லை, அது இறைவனிடத்தில் தான் இருக்கிறது.